ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி 17ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னா, ஊராட்சி திட்டங்களை செயல்படுத்தியில் தமிழகம் முதலிடம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மத்திய அரசின் ஆய்வறிக்கை. இது என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். ஊராட்சிகளுக்கு அதிகார பகிர்வு அளிக்கும் திட்டத்தில் செயல்படுத்துவதில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக மத்திய அரசின் ஆய்வறிக்கை தெரிவிக்குது. இதை பற்றி செய்திக்குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாநிலங்களின் ஊராட்சிகளில் அதிகார பகிர்வு நிலை சான்று அடிப்படையில் தரவரிசை பட்டியலில் மத்திய இணையமைச்சர் SP Singh Baghel பிப்ரவரி 13 டெல்லியில் வெளியிட்டிருக்காரு. இந்த ஆய்வறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஊராட்சி நிறுவனங்களில் மேம்படுத்துவதற்கான நோக்கில் டெல்லியில் இல்லை இந்திய பொது நிறுவனம் நிர்வாகம் மேற்கொண்ட ஆய்வறிக்கை பட்டியலில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதன் அடிப்படையில் கட்டமைப்பு செயல்பாடு, பிராந்தியங்களின் திறன் மேம்பாடு, பொறுப்புடைமை ஆகிய ஒட்டுமொத்த குறியீட்டில் மாநில தரவரிசை பட்டியலில் தமிழகம் எத்தனாவது இருக்குன்னா மூணாவது இடத்துல இருக்குது. சரிங்களா? ஊராட்சிகளின் கடமை மற்றும் பொறுப்புகளை செயல்படுத்தும் விதத்தில் அதிகார பகிர்வு அளித்தல், திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் விதத்தில் தமிழகம் முதல் இடத்துல இருக்குது, ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. அதுவே திறன் மேம்பாடு மற்றும் செயல்பாடுகள் ஆகியவற்றில் தமிழகம் இரண்டாவது இடத்துல இருக்குது, செகண்ட் பிளேஸில் இருக்குது. நிதி பரிவர்த்தனை பொறுத்தவரையில் தமிழகம் மூன்றாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு தரவரிசை, நான்கு தரவரிசையும் ரொம்ப முக்கியம். எது இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ், எதில் செகண்ட் பிளேஸ், எதில் தேர்ட் பிளேஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது நமக்கு Group 2 அண்ட் Group 4ல் வந்து கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பிரேசிலில் ஜூலை 6, 7 பிரிக்ஸ் உச்சி மாநாடு. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பிரேசிலில் ரியோ டி ஜெனீரோ நகரில் ஜூலை 6, 7 ஆகிய தேதிகளில் பிரிக்ஸ் கூட்டமைப்பின் வருடாந்திர உச்சி மாநாடு நடைபெற போறதா சொல்லியிருக்காங்க. நடப்பாண்டில் பிரிக்ஸ் கூட்டமைப்பின் தலைமை வகிக்கும் பிரேசிலின் அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. சரி, பிரேசில் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 2009, கடந்த 2009 ஆரம்பிக்கப்பட்ட இந்த கூட்டமைப்பு யார் யாரெல்லாம் மெம்பராக இருந்தாங்க அப்படின்னா, பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா ஆகிய நாடுகள், நான்கு நாடுகள் மட்டும் உறுப்பு நாடுகளாக இருந்துச்சு. இதில் 2010 தான் யார் சேர்றா அப்படின்னா, தென் அமெரிக்கா, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா அப்படிங்கிற அந்த நாடு சேர்றாங்க. கடந்த ஆண்டில் ஈரான், எகிப்து, எத்தியோப்பியா, ஐக்கிய அமீரகம் இந்த நான்கு நாடுகளும் சேர்ந்தாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் கடந்த ஆண்டு ஜனவரியில் யார் சேர்ந்தா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்தோனேஷியா வந்து சேர்ந்தாங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைந்த இவங்க எல்லாருமே. சரிங்களா? இதுக்கப்புறம் துருக்கி, அஜர்பைஜான், மலேசியா ஆகிய நாடுகள் இக்கூட்டமைப்பில் இணைய முறைப்படி விண்ணப்பமும் தெரிவிச்சிருக்காங்க. 11 உறுப்பு நாடுகளுடன் விரிவுபடுத்தப்பட்ட பிரிக்ஸ் கூட்டமைப்பு நடப்பாண்டில் பிரேசில் வந்து தலைமை வகிக்குது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. இது எங்கே நடைபெற போகிற கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ரியோ டி ஜெனீரோல ஜூலை 6 மற்றும் 7 இந்த பிரிக்ஸ் உச்சி மாநாடு வந்து நடக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க.
அமீரகத்தில் நடைபெறும் கத்தார் ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டியில் ஒற்றையர் பிரிவில் அமெரிக்காவின் அமெண்டா அனிசிமோவா சாம்பியன் பட்டம் வென்றார். அதாவது யாரை எதிர்த்து போட்டியிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லத்வியாவின் ஜெலினா ஆஸ்டோபென்கோவை 1 மணி நேரம் 21 நிமிடம் வீழ்த்தினார். இந்த வெற்றியின் மூலமாக தனது டெஸ்ட் கரியரில் மிகப்பெரிய பட்டத்தை அனிசிமோவா கைப்பற்றி இருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. மூணாவது WTA பட்டம் பெற்றவர் இவர் தான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, எட்டாவது இந்திய பெருங்கடல் மாநாடு எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் நடைபெற்றுச்சு. இந்த நிகழ்ச்சியில் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இது இந்தியா ஓமன் 70 ஆண்டு நிறைவை கொண்டாடும் லட்சனை இரு தலைவர்களும் கூட்டாக வெளியிட்டனர். சரிங்களா? 70 ஆண்டுகளாகவே நம்ம இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் இடையேயான ஒரு வர்த்தக உறவு இருக்குது, அதாவது ராஜ்ய உறவு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது 70 ஆண்டுகளாக நீடிக்குது அப்படிங்கிறது நம்ம மிகப்பெரிய விஷயம். சரிங்களா? இதுக்கிடையில தான் இந்திய பெருங்கடல் பாதுகாப்பு ஒருங்கிணைத்த முயற்சி இதுக்காக தான் ஜெய்சங்கர் வந்து ஓமனை வந்து அழைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. எட்டாவது இந்திய பெருங்கடல் மாநாடு எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னா அது ஓமனில் இருக்கக்கூடிய மஸ்கட்டில் தான் நடைபெற்றுச்சுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்வதேச விண்வெளி பயணம் மாற்றுத்திறனாளி வீரருக்கு அனுமதி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு உலகின் முதல் மாற்றுத்திறனாளி விண்வெளி வீரராக செல்வதற்காக ஜான் மெக்பாலுக்கு ஐரோப்பிய விண்வெளி முகமை அனுமதி அளித்து உள்ளது. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. பிரிட்டனைச் சேர்ந்த அறுவை சிகிச்சை மருத்துவர் ஜான் மெக்பாலுக்கு விபத்து ஒன்றில் வலது கால் இழந்து அவரது மனம் தளராமல் பாரா ஒலிம்பிக்கில் போட்டிகளில் பங்கேற்றார். 2006ஆம் ஆண்டு செப்டம்பரில் நெதர்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச பாரா ஒலிம்பிக் குழுவில் உலக தடகள சாம்பியன் பட்ட போட்டியில் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெள்ளிப் பதக்கமும் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெண்கலப் பதக்கமும் வென்றிருக்கிறார். 2007ஆம் ஆண்டு பிரிட்டனில் நடைபெற்ற விசா பாரா ஒலிம்பிக் உலகக்கோப்பை போட்டியில் 200 மீட்டர் ஓட்டத்தில் அவர் தங்கப் பதக்கமும் வென்றிருக்காங்க. அந்த பந்தயத்தில் அவர் 26.84 வினாடிகள் இலக்கை அடைந்து சாதனையும் படைச்சிருக்காரு. கடந்த 2022ஆம் ஆண்டு உலகின் முதல் மாற்றுத்திறனாளி விண்வெளி வீரராக ஜான் மெக்பாலை ஐரோப்பிய விண்வெளி முகமை தேர்வு செஞ்சிருக்கு. சரி, ஓகே. முதல் முதலா மாற்றுத்திறனாளி இல்லை, இவர் தான் முதலாக விண்வெளிக்கு போறாரு அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. எந்த இது மூலியமா அப்படின்னா ஐரோப்பிய விண்வெளி முகமை மூலமாக தான் இவங்க போறாங்க அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
உலக ஹிந்தி தினம். உலக ஹிந்தி தினமாக எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 10ஆம் தேதி கொண்டாடுறாங்க. எப்போலேருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2006லேருந்து கொண்டாடிட்டு இருக்கோம். சரிங்களா? ஜனவரி 10 2006லேருந்து உலகளவிலான ஹிந்தியை ஊக்குவிக்கும் பிரபலப்படுத்துவதற்கான முயற்சியை வலுப்படுத்துவதற்காக கடந்த 2006ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி முதல் விஸ்வ ஹிந்தி திவாஸ் என்று உலக ஹிந்தி தினம் ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை உலகளவு ஹிந்தி பிரபலப்படுத்துறதுக்காக யார் வந்து இதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஐக்கிய நாடுகள் யூஎன் தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த யூஎனோட ஹெட் குவார்ட்டர்ஸான நியூயார்க்கில் தான் வந்து இதை வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? போன தடவை கடந்த முறை வந்து நியூயார்க்கில் தான் செலிப்ரேட் பண்ணப்பட்டுச்சு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பன்மொழி வெளிநாடுகளின் ஹிந்தியை ஊக்குவித்தல் அப்படிங்கிறது தான் இதோட கருப்பொருளாக இருக்குது. சரிங்களா? இது எதுக்காக செலிப்ரேட் பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 60 கோடி பேர் பேசும் ஹிந்தி ஐநாவுக்கு மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஐநாவின் அதிகாரப்பூர்வமான ஒரு மொழிகள் பட்டியலில் ஹிந்தியும் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜனவரி 10 2006 அப்படிங்கிறது தான் ஐநா வந்து ஹிந்தி தினம் அறிவிச்ச நாள். இது என்ன தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னா விஸ்வ ஹிந்தி திவாஸ் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். உலக ஹிந்தி நாளாக இது கடைபிடிக்கப்படுது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா பன்மொழி மற்றும் வெளிநாடுகளில் ஹிந்தியை ஊக்குவித்தல் அப்படிங்கிறது தான் இதுக்கான கருப்பொருளாக இருக்குது. அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாரத் டெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கண்காட்சி ஒன்று நடந்துச்சு. எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புதுடில்லியில தான். ஜவுளி தொழிலின் பிரம்மாண்ட கண்காட்சி டெல்லியில் நடைபெற்றுச்சு. இதில் 2030க்குள்ள 9 லட்சம் கோடிக்கு மேலான ஜவுளியை ஏற்றுமதி செய்யணும் அப்படிங்கிறதா இதுக்கான இலக்கா அறிவிச்சிருக்காங்க. இந்திய உற்பத்தி துறையில் ஜவுளி தொழிலின் பங்கு வந்து எத்தனை சதவீதமாக இருக்குது அப்படின்னா 11% இருக்குது. ஜவுளி ஆடையை ஏற்றுமதி செய்யும் பெரிய நாடுகளில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 6வது இடத்துல இருக்குது. சரிங்களா? ஜவுளி உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகளில் இந்தியாவோட பங்கு வந்து 11%மும், ஜவுளி மற்றும் ஆடை ஏற்றுமதி செய்யும் பெரிய நாடுகள் பட்டியலில் இந்தியா 6வது இடத்துலையும் இருக்குது. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் ஒரு டார்கெட் கொடுத்துருக்காங்க. 2024 இதை கடந்த ஆண்டு இந்தியாவின் ஜவுளி மற்றும் ஆடை ஏற்றுமதியில் 7% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு இதை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தற்போது ஜவுளி ஏற்றுமதி மதிப்பு 3 லட்சம் கோடியாக உள்ளது. 9 லட்சம் கோடியாக மும்மடங்காக அதிகரிக்க வேண்டும் என்பது இதோட இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குள்ள அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2030க்குள்ள இதை வந்து இலக்கு அடையணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒன்று, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? உற்பத்தி செய்கிறதுல எத்தனை சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்தியா ஜவுளி உற்பத்தியில் 11%மும் ஏற்றுமதி செய்கிறதுல எத்தனாவது நாடாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 6வது நாடாக இருக்குது. சரிங்களா?
சரி, 2024இல் இந்தியா ஜவுளி உற்பத்தி ஏற்றுமதி செஞ்சது எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 7% வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. Okay, thank you. தமிழகத்தில் உள்ள 12,525 ஊராட்சிகளிலும் திடக்கழிவு விழிப்புணர்வு பாடல் அமைச்சர் பெரியசாமி தொடங்கி வைத்தார். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வீடுகளில் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரித்து அப்புறப்படுத்துவதற்காக விழிப்புணர்வு பாடலை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி மூலியமாக தொடங்கி வைத்தார். தூய்மை பாரத் இயக்கத்தின் தமிழகத்தில் மேலும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கு வீடு வீடாக சென்று பேட்டரியில் இயங்கி வரும் வாகனங்களின் மூலமாக திடக்கழிவை சேகரிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு சேகரிப்பதால் பொதுமக்கள் தெரிவிக்கும் திடக்கழிவு. நாட்டில் 29,500க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள், டிஜிஏ தகவல். சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாட்டின் மொத்தமாக 29,500க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய விமான போக்குவரத்து இயக்குனர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 26 வகையான ட்ரோன்கள் வந்து தற்போது பல்வேறு துறைகளில் பயன்படுத்துவதாகவும், 96 வகையான ட்ரோன்கள் டிஜிஏ அனுமதி வழங்கி உள்ளதாகவும், அதிகபட்சமாக வேளாண் துறை சார்ந்த பணிகளுக்கு 65 வகையான ட்ரோன்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளது. டிஜிஏவின் கீழ் செயல்படுத்தி வரும் டிஜிட்டல் ஸ்கை வலைதளம் மூலமாக பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு ட்ரோனுக்கும் தனித்துவ அடையாளமும் எண்ணும் வழங்கப்பட்டுள்ளது. அதன்போல் டிஜிஏவால் அங்கீகரிக்கப்பட்ட தொலையுணர்வு பயிற்சி நிறுவனத்தின் 22,466 தொலைதூர விமான சான்றிதழ்களும் வழங்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. 3 மண்டலங்கள் ட்ரோன்களை இயக்கும் வான்வெளி பகுதிகளில் பச்சை, மஞ்சள், சிவப்பு என 3 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அது பச்சை மண்டலத்தில் வான்வெளி பகுதியில் ட்ரோன்களை இயக்க எவ்வித அனுமதியும் பெற வேண்டியதில்லை. மஞ்சள் மண்டலத்தில் ட்ரோன்களை இயக்க விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்திடம் அனுமதி பெற வேண்டும். சிவப்பு மண்டலத்தில் ட்ரோன்களை இயக்க மத்திய அரசிடம் அனுமதி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி 3 இதாக பிரித்து வச்சிருக்காங்க. சரிங்களா? இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, ட்ரோன்களுக்கான தரவரிசை பட்டியலும் வெளியிட்டிருப்பாங்க போல. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் 29,500 ட்ரோன்கள் இது வந்து காணப்படுது. இதில் பார்த்தோம் அப்படின்னா டெல்லி இதில் முதலிடத்தில் இருக்குது வந்து அதிகமான ட்ரோன்கள் பயன்படுத்துறது ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது எது அப்படின்னா டெல்லி தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. இதில் தமிழ்நாடு வந்து செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. மகாராஷ்டிரா வந்து தேர்ட் பிளேஸில் இருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். இந்த தரவரிசை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் தமிழ்நாடு வந்து எத்தனை ட்ரோன்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 4588 ட்ரோன்களை வந்து பயன்படுத்துகிறதா சொல்லியிருக்காங்க. இதே மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் வந்து என்ன அப்படின்னா 4132 ட்ரோன்கள் வந்து பயன்படுத்துகிறதா சொல்லியிருக்காங்க. கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கும் பணி அமைச்சர்கள் தொடங்கி வைத்தனர். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கீழடியில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கும் பணி அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KR Periyakaruppan ஆகியோர் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி வைத்தனர். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்புவனத்தின் அருகே கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க தமிழக அமைச்சர் மு க ஸ்டாலின் அண்மையில் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினாங்க இல்லையா, அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கீழடி அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டு பூம்புகார் கைவினைப் பொருட்கள் விற்பனையத்தில் விற்பனை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் அமைச்சர் கூறியது என்ன அப்படின்னா, சிந்துவெளி சமவெளி நாகரிகம் காலகட்டத்தில் தமிழர்கள் பண்பாடு கலாச்சாரத்துடன் வாழ்ந்ததற்கான அடையாளம் இந்த ஆராய்ச்சியில் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் உலக வரலாற்றிலே 2600 ஆண்டுகளுக்கு முன்னரே பண்பாடு கலாச்சாரத்துடன் வாழ்ந்த பெருமை தமிழர்களுக்கு இருந்ததாக கூறப்படுகிறது. நம் முன்னோர்கள் நாகரிக ஆபரணங்களை பயன்படுத்தியது, எழுதும் சுவடிகள், தற்காப்புக்காக பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், கட்டுமான பொருட்கள் என பல்வேறு பொருட்கள் இதுடன் நடைபெற்ற ஆராய்ச்சியின் மூலமாக கண்டறியப்பட்டுள்ளது. சரிங்களா, இதெல்லாம் முக்கியமான ஒன்று. இது மட்டும் இல்லாமல் வேற எங்கெல்லாம் அகழ்வாய்வு பணிகள் நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கீழடி, மண்ணலூர், கொத்தகை, அகரம் ஆகிய பகுதிகளில் தொல்லியல் துறையின் மூலமாக இதுவரை 9 கட்ட அகழ்வாய்வு ஆராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. தற்போது 10ஆம் கட்ட அகழ்வாய்வு பணி நடைபெற்று வருது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அடையாற்றில் ட்ரோன்கள் மூலமாக கொசுக்கு மருந்து தெளிப்பு. அடையாற்றில் ட்ரோன்கள் மூலமாக கொசுக்கு மருந்து தெளிக்கும் பணி தீவிரமாக நடைபெறுது. கொசுக்கள் தீவிரத்தை கட்டுப்படுத்துறதுக்காக மாநகராட்சி சார்பில் இதை செய்கிறாங்க. சரிங்களா.